கும்பகோணம் ஒன்றியம் பாபுராஜபுரத்தில் உள்ள ஒன்பதாவது வார்டை கும்பகோணம் மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பாபுராஜபுரம் ஊராட்சி கீழக்கொடையூர் பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜிடம் மனு அளித்தனர்.
மூணு வார்டுகளையும் வந்து கும்பகோணம் மாநகராட்சியோட இணைப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இணைக்கிறதுனால நாங்க வந்து விவசாய தொழில் செய்யறவங்க, கால்நடை சார்ந்து உள்ளவங்க, நூறு நாள் வேலை சார்ந்து உள்ளவங்க, முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள் பெரும்பாலும் வசித்து வருகிறோம். இதனால ஊராட்சி மூலமா கிடைக்கக்கூடிய பல சலுகைகள் இங்க ரத்தாகுது. மேலும் மாநகராட்சிக்கு கட்டக்கூடிய அதிகப்படியான வரி செலுத்துற அளவுக்கு எங்க வாழ்வாதாரம் கிடையாது. எனவே இதெல்லாம் பரிசீலனை பண்ணி எங்கள் ஊராட்சியை வந்து மாநகராட்சியோட இணைப்பதை தடுத்து உடனே நிறுத்திவிட்டு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு உறுதியளிக்குமாறு கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். மனு கொடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு வந்துருக்கிறோம்.